ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மமும் மாயையும். சமீரணன் என்றால் பிரம்மரந்திரத்தோடு ஈரணம் செய்தல், அதாவது தாக்கிக் கொண்டிருத்தல். பிரம்மம் என்றால் நித்தியமாயிருக்கின்ற பொருள். அந்த பொருளுடன் தொட்டு வேறுபடாமல் முட்டிக்கொண்டிருக்கின்ற கதியே, அதாவது நடப்பே ஈரணம். அவ்விதமாயுள்ள கதியானது தன் உள்வழியாய் மேல் கீழ் நடந்து வெளியே விட்டு போகாமல் பிரம்மரந்திரத்தோடு தாக்கிக் கொண்டிருப்பதற்கு சமீரணன் என்றும், அப்படியல்லாமல் வெளியே சலித்து கொண்டிருக்கின்ற கதிக்கு வாயு என்றும் பெயர். அதனால் தன்னுடைய சக்தி எப்பொழுது தன்னில் லயிக்கின்றதோ அச்சமயத்தில் மற்றொன்றையும் அறிகிறதில்லை என்று நமக்கு கண்கூடாக அனுபவப்படவும், தன்னுடைய சலனத்திலிருந்தேயாகும் தனக்கு எல்லா நிலைமைகளும் உண்டாகிறதென்று வெளிப்படவும் செய்கின்றன. தவிர தன்னுடைய சலனம் தன்னில் அடங்கி ஆலோசித்து கொண்டிருக்கும் போதுதான் நமக்கு உணர்வு உண்டாகின்றது. அதாவது ஆலோசித்து கொண்டிருக்கின்ற காரியம் ஞாபகத்துக்கு வருகிறது. அப்பொழுது உணர்வாயிருக்கின்ற ஞாபகம் எங்கிருந்து உண்டாகிறதென்றால் பிரகாசத்திலிருந்தேதான். பிரகாசம் அக்னியிலிருந்து உண்டாகிறது. அக்னி உண்டாகிறது வாயுவிலிருந்து. அப்பொழுது வாயுவாகி அக்னியாகி பிரகாசமாகி அறிவாயிருக்கின்ற ஜீவசக்தி தன்னிலேயே அடங்கும் பொழுதுதான் நமக்கு உணர்வு உண்டாகிறது. அப்பொழுது அறிவாயிருக்கும் பொருள் எது? ஜீவசக்தியே. அறிவாகி ஜீவசக்தியாயிருக்கின்ற பொருள் சலித்து வாயுவாகி நம் உள்ளிலிருந்து வெளியே போய்க் கொண்டிருப்பதற்கே மாயை என்று சொல்லுகிறது. இதற்காகவே யாதொன்று இல்லாததாகிறதோ அது மாயை என்று சொல்லுவதன் காரணமாகும். யாதொன்று என்பது அறிவு. அந்த அறிவு வாயு ரூபமாய் வெளியில் போய் நசித்து கொண்டிருப்பதற்கே மாயை என்று பெயர். இதற்காகவே தன்னுடைய மாயை என்றும் தன்னிலிருந்து உற்பவித்தது, அதாவது உண்டானது என்றும் சொல்ல காரணம். தான் என்றால் யார் என்பதாய் நீர் கருதுகின்றீர்? தான் என்றால் அவனவனே. அப்பொழுது மாயையினுடைய உற்பவம், அதாவது உற்பத்தி எங்கிருந்து? அவனவனிலிருந்தே. ஆகையினால் மாயை என்பது மேலே சொல்லியபடி உண்டானதாகும். அதற்கு பிறகேயாகும் மனத்தினுடைய உற்பத்தி. அந்த மனமாகும் குரு. ஆத்ம வணக்கம்.